4 டயருமே புதுசுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,75,000 கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுக்கலாங்க. இந்த வண்டி நம்பர் வந்து 7969 ஃபேன்சி நம்பரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2.70 தான் கோட் பண்ணுறோங்க. மாருதி பலினோங்க. இது லோ பட்ஜெட் காருங்க, செடான் டைப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1,60,000 கோட் பண்ணுறோங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம கோட் பண்ணுறோம். 2,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 கோட் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். 4 டயர் புதுசு வந்துடும். எடுக்கிறவங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டமான வண்டி இது வண்டி. வணக்கம், Kanicars திருப்பூருங்க. நீங்கள் Kanicars எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் Gandhinagar சிக்னல்கிட்ட, அவனாசிலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் Gandhinagar சிக்னலில் HP bunk இருக்குது. அது அருகிலே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு 13 வருஷமாக இங்கே காந்திநகர்லேயே இயங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம புது வரவாக இந்த மாதம் வந்து ஒரு 15 வண்டி உள்ளே வந்திருக்கு. நம்ம வீடியோவில் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Kanicars இது முதல்ல பார்க்குற வண்டி வந்து மாருதியில் வந்து இது எஸ் கிராஸ் வண்டிங்க. இது 2016 மாடலு, ரெண்டாவது ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 ஓடி இருக்குது. இது வந்து ஒரு ஃபேமிலிக்கு தகுந்தமான காரு. இது மைலேஜ் வந்து 20 கிடைக்குங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா 0 மெயின்டெனன்ஸு. இது லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80% கிடைக்கும். இதுக்கு இந்த இனிஷியல் பேமெண்ட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா நம்ம 80% லோன் பண்ணி தரோம். இது noodles mat, cut mat, touch screen set எல்லாமே போட்டிருக்கு. வண்டி எடுத்தோம்னா நமக்கு எந்த செலவும் இல்லைங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5,75,000 தான் கோட் பண்ணுறோங்க. இது ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4,75,000 லோனே கிடைக்கும். நீங்கள் 1 லட்ச ரூபா முன் பணம் கட்டினா போதும், இந்த வண்டி உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் பார்க்குறது மாருதி ஸ்விஃப்ட்டு 2013. இது ஜட்டி மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பரு, ரெண்டாவது ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, டீசல் வண்டி, மைலேஜ் 20 கிடைக்கிற வண்டிங்க. இதில் 2 ஏர் பேக்கு அலாய்வீல் வந்துடும். இருக்கிற இது டாப் அண்ட் மாடலு. இது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக்கான வண்டி. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம 80% ஃபண்டிங் பண்ணி கொடுத்துடலாங்க. இதோட முன்பணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்கல. உள்ளே வந்து cut mat, noodles mat, reverse camera, touch screen set எல்லாமே இந்த வண்டியில் போட்டிருக்கோம். இதோட ஃபிட்டிங்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. இதில் ஆம்பு, ஊஃபரு எல்லாமே போட்டு வச்சுருக்கிறோம். பேக் பம்பர் முதல் கொண்டு இந்த வண்டிக்கு இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா வண்டியில் வந்து 1 ரூபாய்க்கு செலவு இல்லைங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வந்து 5,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். இது வந்து ப்ரைஸ் வந்து நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இதோட முன்பணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், மீதி வந்து ஃபண்டிங் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ பார்க்குற வண்டி 2013 ஆல்டோ 800ங்க, ரெண்டாவது ஓனருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடலில் வந்து AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி ஒரு க்ளீனாக இருக்கும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தலாம். கட் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். இதோட ஃபேமிலிக்கு ஒரு ஹேட்ச்பேக் வண்டி.
இந்த வண்டி நம்பர் வந்து 7969 ஃபேன்சி நம்பரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2.70 தான் கோட் பண்ணுறோங்க. நீங்கள் முன்பணம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா மீதி லோன் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம 80% ஃபண்டிங் பண்ணி தரலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் செயிலு. இது லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் காருங்க. திருப்பூர் நம்பரு, 2 ஓனரு. வண்டி டீசல் வண்டி, மைலேஜ் 20 கிடைக்கிறக்கூடிய வண்டி. இது ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். இதில் நூடுல்ஸ் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்கும். 4 டயருமே புதுசு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும். ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். இது லோக்கல் நம்பர் தாங்க. இது நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் லாங் போகலாம். திருப்பூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து போகலாங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு அலங்காமல் குலுங்காமல் போகலாம். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம கோட் பண்ணுறோம். 2,75,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இப்போ பார்க்குற வண்டி வந்து மாருதி ஈகோ 2020 மாடலு, ரெண்டாவது ஓனருங்க. ஏசி, ஒரு சிங்கிள் ஏர்பேக் வர மாடலுங்க. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 17 கிடைக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. வெறும் 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இதில் 4 டயருமே நம்ம புதுசு போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. இது ஒரு 8 சீட்டர் வண்டிங்க. இந்த வண்டி எடுத்தால் ஒரு ரூபாய்க்கு வேலை இல்லை. எல்லாமே நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். செட்டு, ஏசி எல்லாமே வண்டியிலே வர்றது. Kanicars திருப்பூருங்க. மாருதி ஈகோ 2020 மாடலு, ரெண்டாவது ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,75,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. இதுக்கு வந்து நம்ம 80% ஃபண்டிங் பண்ணி தர்றோம். நீங்கள் முன்பணம் 1 லட்ச ரூபா கட்டினா போதும், மீதி பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் கியூட்டுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஆட்டோமேட்டிக் கீரு, வெறும் 28,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, 4 டயருமே புதுசு, ஒரு சிங்கிள் ஏர்பேக் வந்துடும். வாங்க உள்ள ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். டயர் புதுசுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கீரு, ஒரு ஃபேமிலி யூஸுக்கு, ஒரு லேடிஸ் டிரைவிங்க்கு கரெக்டான வண்டிங்க.
வெறும் 28,000
வெறும் 28,000 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. Fancy number 4333. இதோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா தாங்க. இந்த புது வண்டியோட விலை வந்து 7 லட்ச ரூபா தான் வருது. ஆனால் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். 4 டயர் புதுசு வந்துடும். இது எடுக்கிறவங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டமான வண்டி இந்த வண்டி. இப்போ பார்க்குற வண்டி மாருதி வேகனாருங்க. 2011 சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வாங்க ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம்.
4 டைம் நல்லா இருக்கும்.
4 டயருமே புது டயருங்க. AC, power steering, power window வந்துடும். இது வண்டியிலே வர்ற செட்டு எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2011 சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டி ஒரு இதுலேயும் பெயிண்ட் டச்சப்போ ஏதாவது கிராச்சஸோ எதுவும் இருக்காது. ஒரு ஃபேமிலிக்கு யூஸ் ஆன வண்டி. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்து வண்டியிலே வந்துடுதுங்க. நாலு டயருமே புதுசுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,75,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுக்கலாங்க. இது மாருதி ஆல்டோ K10. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2016, ரெண்டாவது ஓனருங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். AC, power steering, power window எல்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். இந்த ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்கல. ஹலோ, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். AC, power steering, power window, central lock முதற்கொண்டு எல்லாம் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3.25 கோட் பண்ணுறேங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இதுக்கு ஒரு ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம 2.50 லோன் பண்ணி தரலாம். ஒரு மினிமம் அமௌண்ட்டு கட்டினாவே போதும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் பலினோ மாடலுங்க. 2006 மாடலு, ஒரே ஓனர் வண்டி தாங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. 1,30,000 தான் ஓடி இருக்குது. இந்த ஃபீச்சர்ஸ் உள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த மாடல் ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, 4 door power window வந்துடும். வண்டி ஒரு க்ளீனான கார், செடான் டைப்பில் லோ பட்ஜெட்டான கார். மாருதி பலினோங்க. இது லோ பட்ஜெட் காருங்க, செடான் டைப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1,60,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. ஒரு ஃபேமிலிக்கு வந்து அளவான வண்டி. மாருதியிலே வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான வண்டிங்க. இந்த வண்டி தான் சிங்கிள் ஒரு ஓனர் வண்டி கிடைக்கிறது இல்லைங்க. மாருதி ஸ்விஃப்ட்டு 2013 சிங்கிள் ஓனர் வண்டிங்க, டீசல் வண்டி. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1,20,000 தான் ஓடி இருக்கு. வாங்க ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். AC, power steering, power window வந்துடும். சீட் கவரு, ஏசி எல்லாமே நல்லா கூலிங்காக இருக்கும். கட் மேட்டு, ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி டீசல் வண்டிங்க, 2013 ஒரே ஓனர் வண்டிங்க. இது மைலேஜ் 20 கிடைக்கிற வண்டிங்க. ஒரு ஃபேமிலிக்கு வந்து அளவான ஹேட்ச்பேக்கான வண்டிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நீங்கள் ஒரு சின்ன ஒரு 50,000 முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஹுண்டாயில் i20 diesel வண்டிங்க, மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 ஒரே ஓனர் வண்டி தாங்க. வாங்க ஃபீச்சர்ஸ் உள்ள பார்க்கலாம். 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. பாடி கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்கும். கட் மேட்டு, ஃபுல் மேட்டு எல்லாமே போட்டிருக்கு. மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி.
Hyundai i20 டீசலுங்க. இந்த வண்டி எடுத்தால் எந்த செலவும் இல்லை. மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 கோட் பண்ணுறேங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி வந்து பீட் டீசல் வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017, ஒரே ஓனர் வண்டி தாங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 70,000 தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 தான் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். மாருதியில் வந்து இது ரிட்ஸுங்க, டீசல் வேரியண்ட்டு, டீசல் வண்டி, மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜினுங்க. இதை மாடல் பார்த்தா 2011, ஓனர் மட்டும் தான் அது 3, மற்றபடி வந்து வண்டி தெளிவாக இருக்கும். வாங்க ஃபீச்சர்ஸ் பார்க்கலாங்க. டீசல் வேரியண்ட்டுங்க, மைலேஜ் 20 கிடைக்கக்கூடிய வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா cut mat, full mat, reverse camera, touch screen set, 4 tyre புதுசு, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குங்க. ஒரு ஃபேமிலிக்கு அளவான ஹேட்ச்பேக் வண்டி. இதில் 4 டோருமே பவர் விண்டோ வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம 2,75,000 தான் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகோசியபிளாக வண்டி தரலாம். டீசல் வேரியண்ட்டு, ஒரு ஃபேமிலிக்கு அளவான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு, VXi model, 2020 model, Tiruppur number. இது கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000 தான் ஓடி இருக்கு. ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க உள்ள. இல்லை seat cover, cut mat, full mat எல்லாமே போட்டிருக்கோம். 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. ஒரு ஃபேமிலிக்கு அளவான வண்டி. இதில் 2 ஏர் பேக் வந்துடும், AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக், ரிமோட் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செலவும் இல்லை. புது வண்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி ஷோரூம் பீஸாட் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸபிள் வந்து நெகோசியபிள் தான். இது வந்து ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 80% பண்ணலாம். முன் பணம் நீங்கள் 1 லட்ச ரூபா கட்டினா போதும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006 மாடலுங்க. இது ஓனர் வந்து 3வது ஓனர், திருப்பூர் அட்ரஸ் தான் இருக்குது. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது. வாங்க ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் இருக்குது. 4 டயருமே ஒரு 60% இருக்கும். வண்டி ஒரு ஃபேமிலிக்கு அளவான வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா கோட் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலாம்.